ஹலோ, fattyliver அப்படிங்கிறது வெரி ரீசெண்டாக நிறைய பேர் நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லைனில் ஃபேட்டி லிவரை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் டைம் லிமிட்லாம் கொடுக்குறாங்க. 5 நாள், 10 நாள், ஒரு மாதம். பக்கத்தில் ஒரு fattyliver ஃபோட்டோ, cirrhosis வந்து சுருங்கி போய் தழும்புகளோடு இருக்கிற ஒரு லிவர், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் லிவர். இந்த பிக்சர்ஸை பார்த்தோன்னா மக்களுக்கு வந்து ஆஹா, இதை சாப்பிட்டா நம்ம லிவர் நல்லாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க சொல்கிறது அத்தனையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லிவரை பாதிக்கக்கூடிய உணவுகளை அவாய்ட் பண்ணுங்க, ஆல்கஹால், சிகரெட் ஸ்மோக்கிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இவங்க யாருமே உங்கள் லிவர் fattyliver என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதில்ல, அதை கண்டுபிடிக்கணும்னு தோன்றதில்லை. இந்த ஸ்டேஜில் இருக்கிற லிவர் நாங்கள் சொல்கிற இந்த diet சேஞ்சஸ் இதெல்லாம் பண்ண பிறகு இந்த ஸ்டேஜுக்கு குறைஞ்சிருச்சு, ஸ்டேஜ் 3லேருந்து ஸ்டேஜ் 1க்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு யாரும் எவிடன்ஸ் பேஸ்டாக சொல்கிறதில்ல. இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒரு குறிப்பிட்ட சேஞ்சஸ் அப்பியரன்ஸில் தான் வருது, ஃபங்க்ஷனில் வர்றதில்லை. ஃபங்க்ஷன் சேஞ்ச் வர்றதுக்கு ஸ்டேஜ் 3 ஆர் ஸ்டேஜுக்கு 4 போனால் தான் லிவர் அதனுடைய வேலையை செய்யாமல் விடுது. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் லிவர் ஃபங்க்ஷன் எதுவும் குறையிற மாதிரி இல்லை, அந்த லிவருடைய அப்பியரன்ஸ் மட்டும் தான் மாறிக்கிட்டே போகுது. அப்போ அந்த அப்பியரன்ஸை எதை வச்சு பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு டெஸ்ட்டை பண்ணி உங்களுக்கு fattyliver இருக்குது, மோஸ்ட்லி ஸ்டேஜ் 1 இல்லாட்டினா ஸ்டேஜ் 2, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கொடுத்துட்றாங்க. இவங்க சொல்கிற ட்ரீட்மெண்ட் எடுத்த பிற்பாடு ஸ்டேஜ் 3 இருக்கிறவங்க ஸ்டேஜ் 1க்கு வந்துட்டாங்க அப்படின்னு ப்ரூஃப் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த ஃபேட்டி லிவருக்கு இன்னும் ஸ்பெசிஃபிக்கான மருந்து கண்டுபிடிக்காமல் இருந்தது தான் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தோன்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சொல்கிற இந்த மாடிஃபைடு, அது உணவு வகையாகட்டும் பழக்க வழக்கங்களாகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது சில உணவில் இருக்குது. இது வந்து அந்த லிவர் செல்லை பாதுகாக்குது அப்படிங்கிறாங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லிவர் செல்லை மட்டும் இல்லை, எல்லா செல்லையும் பாதுகாக்கும். ஸ்பெசிஃபிக்காக லிவரில் பாதுகாக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படி இல்லை. ஸோ இந்த கிளைம்ஸ் எல்லாமே ஒரு பொதுவான கிளைமாக இருக்க ஒழிஞ்ச ஸ்பெசிஃபிக்கான எந்த கிளைமும் இல்லை. ஒரு லிவர் ஃபேட்டி லிவராக மாறுது அப்படின்னா ஒரு காரணத்தினால ஆகிறது இல்லை.
திடீர்னு ஆகிறதும் இல்லை, பல வருஷங்கள் ஆகுது, பல காரணங்கள் இருக்குது. ஸ்டேஜ் 1லேருந்து ஸ்டேஜ் 4 போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது, அதுக்கும் பல வருஷங்கள் ஆகும். ஸோ பல காரணங்களால் வரக்கூடிய ஒரு விஷயத்தை, பல வருஷங்கள் கழித்து வரக்கூடிய விஷயத்தை ஒரே மாதத்தில் சரி பண்ணிடுறோம் அப்படிங்கிற கிளைமே தப்பு. அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? ஒரு சுகர் இருக்குது, ஒரு 500 இருக்குது, இன்றைக்கி ஒரு டேப்லெட் கொடுக்குறோம், அடுத்த ஒரு 4 நாள் கழித்து பார்க்கும்போது 200க்கு வந்துருச்சு அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னே ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்ன அந்த எவிடன்ஸ் இருக்குது, எவ்வளோ குறைஞ்சதுன்னு கண்டுபிடிக்கிறீங்க. அந்த மாதிரி இந்த fattyliver சரியாயிடுச்சு, ஸ்டேஜ் 3லேருந்து ஸ்டேஜ் 1க்கு வந்துருச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் பலரும் பல விதமான ட்ரீட்மெண்ட்டும் இந்த ஃபேட்டி லிவருக்கு கொடுத்துட்ருக்காங்க. பழைய நிலைமைக்கு உங்கள் லிவரை கொண்டாட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. நீங்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. பட் இப்போது லேட்டஸ்ட்டாக இந்த ஃபேட்டி லிவருக்குன்னே தனியான ஒரு மருந்து ரொம்ப வருஷங்களாக ட்ரையல் பண்ணி கண்டுபிடிச்சி மார்ச் மாதம் இந்த மருந்தை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க FDAங்கிற ஆர்கனைசேஷன். அந்த மருந்து எப்படி வேலை செய்யுது, அது யாருக்கு சூட் ஆகும், என்ன சைடு எஃபெக்ட் இருக்குது, இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். ஃபேட்டி லிவருக்கு பல காரணங்கள் இருக்குது. மல்டி ஃபேக்டோரியல் டிசீஸ் வாங்க. ஒவ்வொரு காரணமும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் லிவரை கெடுக்க ஆரம்பிக்குது, fat டெபாசிட் ஆக ஆரம்பிக்குது. என்னென்ன காரணங்கள்? ஒன்று obesity, வெயிட். ரெண்டாவது சர்க்கரை நோய், Diabetes. மூணாவது டயட்ரி ஹேபிட்ஸ். நாலாவது triglycerides அதிகமாக உடம்புல சேர்றது, அது உணவுலையும் இருக்கலாம், இல்லை பாரம்பரியமாகவும் இருக்கலாம். அடுத்தது செடன்டரி லைஃப், exercise பண்ணாமல் இருக்கிறது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இந்த பல காரணங்களில் இப்போ இவங்க கண்டுபிடிச்சிருக்க மருந்து எதை சரி பண்ணுது, எதை குறைக்குது, எப்படி சரி பண்ணுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஃபேட்டி லிவருங்கிறது ஒரு டிசீஸ் இல்லை, பல காரணங்களுடைய எஃபெக்ட் தான் fattyliver. காரணங்கள் என்ன நான் சொல்லிட்டேன். இந்த காரணங்களில் எதை இந்த புது மருந்து மாடிஃபை பண்ணுது, ஆல்டர் பண்ணுது, சரி பண்ணுது அப்படின்னா எதையுமே அந்த புதுசாக கொடுத்துருக்கிற மருந்து, கண்டுபிடிச்சிருக்க மருந்து இதில் எதையுமே டச் பண்ணுறது இல்லை. ஏன்னா சர்க்கரை நோய்க்கு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டு அதை நம்ம எடுத்துக்கணும், அப்போ தான் குறையும். அதே மாதிரி வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னா வெயிட்டை குறைக்க பார்க்கணும். நம்ம diet சரியில்லைன்னா அந்த diet மாடிஃபை பண்ணி சரியான ஹெல்த்தி diet சாப்பிடணும், fat ஃப்ரீ diet.
ஒபிசிட்டினால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா வெயிட்டை குறைச்சா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைய போகுது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சதுன்னா நேச்சுரலி டயபெட்டிக் சுகர் வேல்யூவும் குறைய போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொன்றும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம், இந்த மருந்து உங்களை குணப்படுத்திடும் அப்படின்னு நினச்சா வெரி ராங். அந்த மாதிரி மருந்து இல்லை இது. அப்போ எப்படி தான் இந்த மருந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மருந்தினுடைய பெயர் resmetirom, RESMETIROM, resmetirom. இதனுடைய பிராண்ட் நேம் ரெஸ்டிஃப்ரா அப்படிங்கிற பேரில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மருந்தினுடைய அடிப்படை என்ன, இது எப்படி வேலை செய்யுங்கிறது தெரியும். ஃபேட்டி லிவர், அதிலே இருக்குது fat. ஃபேட்டுங்கிறது ஒரு உணவு. இந்த உணவு நம்ம உடம்புல சேர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அந்த ஃபேட்டை நம்ம உடல் சரியான முறையில் டைஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிடுச்சுன்னா ஃபேட்டினுடைய அளவும் குறையும், அது மற்ற உறுப்புகளில் படிகிறது, டெபாசிட் ஆகிறதுன்னு. லிவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, நிறைய மெட்டபாலிக் ப்ராசஸ் எல்லாமே லிவரில் தான் நடக்குது. மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு ஆர்கன் thyroid. thyroid நம்ம உடம்புல இருக்கிற எல்லா மெட்டபாலிசத்துக்கும் மெயினான ஒரு ரீசன். இப்போ தைராய்டுக்கும் லிவருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மருந்து thyroid ஹார்மோனை பேஸ் பண்ணி தான் வேலை செய்யுது. அப்போ இந்த மருந்து மெட்டபாலிசத்தை ஆல்டர் பண்ணி இல்லை இன்க்ரீஸ் பண்ணி சேர்ந்துருக்கிற அந்த ஃபேட்டை, டெபாசிட்டாக இருக்கிற ஃபேட்டை சரி பண்ணுது. எப்படி அப்படிங்கிறதா நம்முடைய கொஸ்டின். மெட்டபாலிசம் அப்படின்னு வரும்பொழுது குளுக்கோஸ் மெட்டபாலிசத்துக்கு பேங்க்ரியாஸ் இன்சுலின் தேவைப்படுது. fat மெட்டபாலிசத்துக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற எல்லா சுகரும் ஃபேட்டாக மாறுது, ட்ரைகிளிசரைடாக மாறுது, அதுவும் டெபாசிட் ஆகுது. அதே மாதிரி தைராய்டுக்கும் சர்க்கரை வியாதிக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. 30% டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு thyroid ப்ராப்ளமும் இருக்குது. ஹைப்போதைராய்டு, thyroid குறைவாக வேலை செய்யக்கூடிய பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. thyroid குறைவாக வேலை செய்யும் பொழுது என்ன ஆகும், மெட்டபாலிசம் குறையும். அப்போ நேச்சுரலாக அவங்க வெயிட் அதிகமாக ஆரம்பிக்கும். வெயிட் அதிகமாகும் பொழுது, obesity ஆகும் பொழுது அதுவே ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு ஒரு காரணமாகும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனாலேயே அவங்களுக்கு சுகர் வர காரணமாகும். சுகர் இருக்கிறதுனாலேயே கொலஸ்ட்ரால் உற்பத்தி அதிகமாகும், triglyceride உற்பத்தியும் அதிகமாகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தைராய்டுக்கும் பேங்க்ரியாஸ், இன்சுலின், Diabetes இதுக்கு எவ்வளோ சம்மந்தம் இருக்குது. அது மட்டுமல்ல, எக்ஸ்ட்ரா சுகர் எல்லாமே லிவரில் ட்ரைகிளிசரைட் அப்படிங்கிற ஒரு ஃபேட்டாக மாற ஆரம்பிக்குது. ஸோ லிவர், பேங்க்ரியாஸ், thyroid இது எல்லாத்துக்குமே ஒரு லிங்க் இருக்குது. ஒரு வழியில் தைராய்டை சரி பண்ணால் வெயிட் குறையும், வெயிட் குறைஞ்சா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சா டயபெட்டிக் ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். அப்போ தைராய்டுக்கும் இந்த டயபெட்டிஸ்க்கும் இவ்வளவு சம்பந்தம் இருக்குது. thyroid பேஷண்ட் எல்லாருக்குமே கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருக்கும். அப்போ thyroid ஹார்மோனை கொடுக்கும்பொழுது இந்த கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் சில அடிப்படையான விஷயங்கள். ஸோ இந்த மருந்து எந்த வகையில் ஃபேட்டி லிவரை சரி பண்ணுது அப்படின்னா, இந்த மருந்து லிவரில் thyroid ஹார்மோன் ரிசீவ் பண்ணக்கூடிய இடங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் ரிசப்டார்னு பேர். ஒரு ஹார்மோன் ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அது எல்லா இடத்துலையும் செல்லில் போய் ஒட்ட முடியாது. அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்கும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒரு இடத்துல சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சேரு, பெரியவங்களுக்கு ஒரு சேருன்னு போட்டிருப்பாங்க. சின்ன குழந்தைங்க சேரில் போய் இந்த பெரியவங்க உட்கார முடியாது. அதே மாதிரி இந்த ஹார்மோனும் ஒரு செல்லோட அட்டாச் ஆகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு ரிசப்டார்ஸ்னு பேர். ஸோ ஒரு ஹார்மோன் ஒரு ஆர்கன் வழியாக போகும்போது இந்த ரிசப்டார் அந்த ஹார்மோனை இழுத்து வச்சுக்கும். இந்த ஹார்மோன் அந்த செல்லில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். thyroid ஹார்மோன் அப்படிங்கிற இந்த ஹார்மோனை ரிசீவ் பண்ணக்கூடிய ரிசப்டார்ஸ் லிவரில் நிறைய இருக்குது. இந்த மருந்துக்கு அந்த ரிசப்டார் தைராக்சினை ரிசீவ் பண்ணுற அந்த பர்டிகுலர் ஸ்பாட் ரிசப்டாரோட அஃபினிட்டி ரொம்ப அதிகம், அட்ராக்ஷன் அதிகம். அப்போ இந்த மருந்து அந்த ரிசப்டாரோட போய் அட்டாச் ஆகி அந்த ரிசப்டாரை தூண்டி விட்டு தைராக்சின்கிற ஹார்மோனை கொடுத்ததுக்கு ஈக்குவலான ஒரு எஃபெக்டை உண்டாக்குது. இதுதான் இதனுடைய பேசிஸ். முக்கியமான விஷயம் என்னென்னா, இது thyroid ஹார்மோன் லெவலை அதிகப்படுத்தலை. அப்படி அதிகமாச்சு அப்படின்னா அது ஹைப்பர் thyroid, thyroid அதிகமாக வேலை செய்யறதுக்கு ஈக்குவலாக போயிடும். இது அந்த மாதிரி வேலை செய்யலை. லிவரில் இருக்கக்கூடிய தைராக்சின் ரிசப்டார்ஸ் மட்டும் fat ஒரு ஃபுட்டு, அந்த ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணி மெட்டபலைஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னா fat லெவல் குறையும். அது குறைய ஆரம்பிச்சேன்னா லிவரில் இருக்கிற fat எல்லாம் குறைய ஆரம்பித்து அந்த டெபாசிட்லாம் வெளியில் போக ஆரம்பிக்கும். இதுதான் கான்செப்ட் இந்த RESMETIROM அப்படிங்கிற இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும். இந்த மருந்தை சமீபத்தில் மார்ச் மாதம் 2024 தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வருஷங்கள் ட்ரையலுக்கு அப்புறம் தான் இந்த மருந்தை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஹியூமன் பீயிங்ஸில் இதனுடைய எஃபெக்ட் நல்லா இருக்குன்னு ப்ரூவ் ஆன பிறகு தான் இதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனுடைய டோசேஜ் பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம், 80 மில்லிகிராம் ரெண்டு டோஸில் கொடுத்துருக்காங்க, depending upon the person, age etcetera. ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த மருந்து எடுத்தால் போதும். இதனால் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேட்டி லிவர் பேஷண்ட்ஸ்க்கு இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. இதனால் ஒரு பெரிய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் கிடையாது. சில பேருக்கு லேசாக லூஸ் மோஷன் போகலாம், அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட் வரலாம். ஸோ ஒரு minor side effects, acceptable side effects தான் இருக்குது. அடுத்த டவுட் வரலாம், இதை எப்போ கொடுக்கலாம் இவங்களுக்கு, எந்த ஸ்டேஜில் இது வரைக்கும் கொடுக்கலாம்? லிவர் ஃபங்க்ஷன் பெருசாக ஆல்டர் ஆகாத ஸ்டேஜ் வரைக்கும் கொடுக்கலாம். ஸ்டேஜ் 2 இன்ஃப்ளமேஷன், அழற்சி உண்டாகுது, லிவர் ஒரு பிரச்சனையை எதிர்த்து போராட ஆரம்பிக்குது, அந்த ஸ்டேஜில் கொடுக்கலாம். ஸ்டேஜ் 3 போகும்பொழுது லிவரில் தழும்புகள்லாம் உண்டாக ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். இந்த ரெண்டு ஸ்டேஜ் சமயத்தில் 2 and 3 இந்த ஸ்டேஜ் சமயத்தில் கொடுத்தோம்னா இந்த fibrosis, அதாவது தழும்பு உண்டாகி சுருங்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜை ப்ரிவெண்ட் பண்ணலாம். இந்த இன்ஃப்ளமேஷன், fat டெபாசிட்னால லிவர் கஷ்டப்பட்டு அதை எதிர்த்து போராடுற சமயத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்டேஜில் இதை கொடுக்கலாம். இந்த ரெண்டு ஸ்டேஜ்லையும் கொடுத்தா நாலாவது ஸ்டேஜ் அப்படிங்கிற cirrhosis ங்கிற ஸ்டேஜ் போகாமல் தடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் சிம்பிளாக fat அக்குமுலேட் ஆகுது. செகண்ட் ஸ்டேஜில் ஒரு இன்ஃப்ளமேஷன், ஒரு அழற்சி உண்டாகுது, ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷன் உண்டாகுது. தேர்ட் ஸ்டேஜில் fibrosis ங்கிறது, ஃபோர்த்து ஸ்டேஜில் தான் சிர்ரோட்டிக், சுருங்கி போய் தழும்பு உண்டாகி அதனுடைய வேலை முழுசும் நிறுத்திட்டு அதற்கும் மேலே போகும்போது தான் பல பல காம்ப்ளிகேஷன்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம ரெண்டாவது ஸ்டேஜ் மூணாவது ஸ்டேஜில் தடுத்து நிறுத்தணும்னா லிவர் ஃபெயிலியருங்கிற ஸ்டேஜை நிச்சயமாக தடுத்து நிறுத்த முடியும். ஒன்ஸ் லிவர் அதனுடைய ஃபங்க்ஷனை குறைக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த காம்பன்சேட்டட் மெக்கானிசம் ஒர்க் ஆகலை, டீகாம்பன்சேட்டட் லிவர் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, சிரோட்டிக் லிவர் போயிடுச்சு அப்படின்னா இந்த மருந்து கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. அடுத்தது ஒரு டவுட் வரும், சார் என்னோடய வெயிட் அதிகமாக இருக்குது, டயபெட்டிக் சரியாக கண்ட்ரோல் ஆகலை, நான் சரியாக exercise பண்ணுறதில்ல, எனக்கு ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் லெவல்லாம் அதிகமாக இருக்குது, என்னுடைய diet டும் சரியாக பண்ண முடியல, இந்த மாதிரி எல்லா காரணங்களையும் சரி பண்ணிக்காமல் குறைச்சிக்காமல் இந்த மருந்தை மட்டும் சாப்பிட்டா fattyliver சரியாக போகுமா அப்படின்னா 100% கிடையாது. இந்த ட்ரக்கே என்ன சொல்லி மார்க்கெட் பண்ணியிருக்காங்கன்னா non alcoholic fatty liver, non cirrhotic fatty liver, along with diet and weight reduction, lifestyle modification, இதையெல்லாம் சேர்த்து அதோடு இந்த மருந்து கொடுத்தா தான் இந்த மருந்தினுடைய எஃபெக்ட் ஃபுல்லாக கிடைக்கும். நான் வெயிட்டை குறைக்க மாட்டேன், சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ண மாட்டேன், என் டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ண மாட்டேன் அப்படின்னா நிச்சயமாக இந்த மருந்து வேலை செய்யாது. பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பலரும் பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லி இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி உங்களை நம்ப வச்சு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணிட்டு இருந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு புதுசாக ஒரு மருந்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை ட்ரையல்லாம் பார்த்து அது நல்லா வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சி அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு ட்ரக் வருதுன்னா அந்த ட்ரக்கை நம்ம யூஸ் பண்ணிக்காமல் அதில் ஒரு தப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. fattyliver அப்படின்னாலே ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இது வரைக்கும் இருந்துகிட்ருக்காங்க. உங்களுக்கு லிவர் 1 ஸ்டேஜ் வருது, fattyliver 2 stage 3 ஸ்டேஜ்னு போயிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணாலும் அது பழைய ஸ்டேஜுக்கு வரல அப்படிங்கும்போது இந்த ஃபேட்டை அதில் டெபாசிட் ஆகாமல் பண்ணுறதுக்கும் டெபாசிட் ஆன ஃபேட்டை அந்த டெபாசிட்டை குறைக்கிறதும் டெபாசிட் ஆனதை குறைக்கவும் இப்படி ஒரு வழி இருக்கும் பொழுது இந்த மருந்து நிச்சயமாக ஒரு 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 ஃபஸ்ட்டு ஸ்டெப். உலகம் முழுசும் எக்கச்சக்கமான fattyliver பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே இது ஒரு ஒரு வரப்பிரசாதம். ஸோ இந்த மருந்து இந்தியாவிலையும் கிடைக்கிது. ஒரு டாக்டருடைய அட்வைஸ் பிரகாரம் எடுத்துக்கோங்க. அது மட்டுமல்ல, நான் என்ன ஸ்டேஜில் fattyliver இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு லேட்டஸ்டான சில இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, நீங்கள் என்ன ஸ்டேஜ்னு எப்படி நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும், என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Till then, thank you, bye.